போளூர் அருகே உள்ள பரதேசி ஆறுமுக சுவாமி கோவிலில் மண்சோறு சாப்பிட்டு பக்தர்கள் வழிபாடு நடத்தினர். திருவண்ணாமலை மாவட்டம் போளூரை அடுத்த கோட்டுப்பாக்கம் கிராமத்தில் பரதேசி ஆறுமுக சுவாமி கோவிலில் நூற்று எண்பத்து ஒன்பது குரு பூஜை திருவிழா நடைபெற்றது. இந்த விழாவில் நூற்றுக்கணக்கான பெண்கள் குழந்தை வரம் வேண்டி மண்சோறு சாப்பிட்டு வழிபட்டனர். கடந்த ஆண்டு மண்சோறு சாப்பிட்டு குழந்தை பாக்கியம் பெற்றவர்கள் சுவாமிக்கு காவடி எடுத்தும் எடைக்கு எடை வெல்லம் சர்க்கரை காசு வைத்தும் நேர்த்திக்கடன் செலுத்தினர். இந்த விழாவில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். கடலூர் மாவட்டம் சேத்தியாத்தோப்பு அருகே விநாயகபுரம் கருப்புசாமி கோவிலில் ஆடி அமாவாசையை முன்னிட்டு இருபத்தைந்தாம் ஆண்டு திருவிழா கோலாகலமாக நடைபெற்றது. இக்கோவிலில் கடந்த பதினாறாம் தேதி ஆடி அமாவாசை பெருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்கி அங்காளம்மன் வீதி உலா, பெரியாண்டவர், பெரியநாயகி திருக்கல்யாணம் உள்ளிட்ட நிகழ்வுகள் நடைபெற்று முடிந்தன. ஆடி அமாவாசை தினத்தை முன்னிட்டு லட்சக்கணக்கான மக்கள் கலந்து கொண்ட நிலையில் மூவாயிரத்திற்கும் மேற்பட்ட ஆண்கள் மற்றும் பெண்கள் பால்குடம் எடுத்தனர். கருப்பசாமிக்கு படிப்பூஜை அபிஷேகம் நடைபெற்ற நிலையில் பறை இசைத்தல் நிகழ்வும் நடைபெற்றது. ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.